எல்லோரும் ஒரு சட்டை அணிந்து வந்தோம். இந்த டி ஷர்ட் என்பதை அணிந்து அதில் வந்து நியாயமான மறுசீரமைப்பு நடக்கப்பட வேண்டும் என்று சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சரின் முழக்கமான தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் என்பதை ஆங்கிலத்திலே அச்சிட்டு இருந்தோம். பின்னர் அவைக்கு சென்ற போது ஒரு காரணமும் சொல்லாமல் அவைத்தலைவர் எங்களை பார்த்து முறைத்துவிட்டு அவை அவையை ஒத்திவைத்து விட்டார். பின்னர் கட்சித் தலைவர்களுடைய கூட்டங்களை கூட்டத்தை கூட்டி எல்லா கட்சித் தலைவர்களும், குறிப்பாக முதல் வரிசையில் நான் இருக்கிற காரணத்தால் எனக்கும் என்னோடு பின்னாடி இருந்தவர்களும் என்னுடைய கண்ணை உறுத்தியது என்றெல்லாம் ரொம்ப நிறைய சொன்னார். அப்போது நாம் ஏதாவது ஒரு வரைமுறை விதி என்று சொன்னால் எல்லோருக்கும் பொருந்த வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் தோளிலே அதில் பெரிய தாமரைப்பூ இருக்கிறது. பிரதமர் வருகிற போது மோடி மோடி என்று குரல் கொடுக்கிறார்கள். நாங்கள் எதிர்த்து பேசினால் அதுவும் பதிவாவதில்லை, நீங்கள் அதை காதிலும் கேட்பதில்லை. ஆக ஒருவருக்கு ஒரு நீதி, இன்னொருவருக்கு ஒரு நீதியா? எனவே இதில் நாங்கள் செய்தது எந்த தவறும் இல்லை. இப்படி ஒரு உடை அணிவதிலே கூட காரணங்கள் கண்டுபிடிக்க கூடாது என்று சொன்னபோது, இல்லை பேட்ச் எல்லாம் அணியக்கூடாது என்று விதி இருக்கிறது என்று சொன்னார். யாரும் பேட்ச் அணியவில்லை, ஒரு டி ஷர்ட் தான் அணிந்திருக்கிறோம், அது எங்களுக்கு மேலே இருக்கிற உடை, இதை கழட்டி விட்டு வர முடியாது என்று சொன்னவுடன் அவை மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டது. மறுபடியும் எங்களோடு பேசினார்கள். நாங்கள் சொன்னோம், அப்படிதான் நீங்கள் இருக்க வேண்டும் என்று வற்புறுத்தினால் நீங்கள் எல்லோருக்கும் பொருத்தமான ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றை சொன்னால் ஏற்றுக்கொள்வோம், இல்லாவிட்டால் திரும்ப நாங்கள் இதே மாதிரி தான் வருவோம் என்று சொல்லியிருக்கிறோம். ரெண்டு மணி வரை அவை ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அவர்கள் ஆளுங்கட்சிக்கும் பொருந்த வேண்டும், எதிர்கட்சிக்கும் பொருந்த வேண்டும். நாங்கள் எதுவுமே செய்யக்கூடாது, ஆனால் அவர்கள் வந்து என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்பது இருக்கக்கூடாது. அப்போது சொன்னார், நீங்கள் உச்சக்கட்டமாக எதிர்ப்பு என்பதை வெளிநடப்பின் மூலமாகத்தான் செய்யலாம் என்றார். வெளிநடப்பு செய்வதை நீங்கள் அவை குறிப்பிலும் பதிவதில்லை, உங்களுடைய தொலைக்காட்சியும் காட்டுவதில்லை, வெளியே இருப்பவர்களுக்கு எப்படி தெரியும்? எனவே நீங்கள் அதையும் பதிவு செய்கின்ற ஏற்பாட்டை செய்யுங்கள் என்று சொன்னோம். எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டார். ரெண்டு மணிக்கு வரை அவை ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. மறுபடியும் நாங்கள் அவரை சந்திப்போம். சந்திக்கிற போது இதே நிலையினை எடுத்து வைப்போம்.
நாடாளுமன்றத்தினுடைய இரண்டு அவைகளிலுமே உடை பிரச்சனையை அவை தலைவர்கள் எழுப்பியிருப்பாங்க. அது மட்டும் இல்லை, நேத்தை கூட நோட்டீஸ் கொடுத்தா அதை வந்து வெளியில தெரிவிக்க கூடாது, ஊடகத்துல போடக்கூடாது, சமூக ஊடகத்துல கூட பகரக்கூடாதுன்னு ஒரு தடை மாதிரி நேற்று ஓம் பிர்லா வந்து தெரிவிச்சிருக்காரு. இப்படி உங்களுக்கு பல இடங்களில் தடைகள் தான் விதிக்கப்படுகிறது.
தொடர்ந்து இது மாதிரி எங்கள் அவைத்தலைவர் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறார். இப்போது நாங்கள் ஒரு நோட்டீஸ் கொடுத்து விட்டு உங்களோடு ஏன் பகிர்ந்து கொள்கிறோம் என்றால், இப்படி ஒரு பிரச்சனையை நாங்கள் எழுப்பப் போகிறோம் என்ற ஒரு தகவல் மக்களுக்கு சென்று சேர வேண்டும். அதை ஏற்பதும் மறுப்பதும் அவைத்தலைவருடைய விருப்பம். அவர் சொல்வது அவையிலே வந்ததற்கு பின்னால் நீங்கள் சொல்லலாம் என்றால், காலையில கிளம்புகிற போதே அங்கிருந்து தொலைபேசியில் இன்று என்ன செய்ய போகிறீர்கள், எங்கள் பிரச்சனையை எழுப்புவீர்களா அல்லது முக்கியமான நாட்டினுடைய பிரச்சனை பேசுவீர்களா என்று யாராவது கேட்கிற போது சொல்லித்தான் தீர வேண்டும். அதை ஒன்றும் ஒளிவு மறைவில்லை. எனவே விதியின் அடிப்படையில் நாங்கள் நோட்டீஸ் கொடுக்கிறோம்.
அதை வெளியே சொல்லக்கூடாது என்று தடுக்க முடியாது. மீண்டும் அப்படி சொல்வார்களேனால் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறோம், எல்லாரும் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறோம். அடுத்து அவர்கள் என்ன சொல்கிறார்களோ நாங்களும் பேசுவோம், விளக்கம் சொல்வோம். ஆனால் நாங்கள் செய்வதில் தவறில்லை என்பதில் தெளிவாகவே இருக்கிறோம்.
அது எந்த வகையிலுமே எதிர்க்கட்சிகள் என்ன எடுத்துரைக்கிறாங்கிறது வெளியில வரக்கூடாது என்பதுதான் அவருடைய நோக்கமா இருக்குதா?
அதாவது இந்த அரசாங்கம் வந்ததிலிருந்து பலவிதமான கட்டுப்பாடுகள், திட்டங்கள் குறிப்பாக எதிர்கட்சிகளுக்கு மட்டுமே என்று இருக்கிறது. நான் சொன்னதைப் போல சன்செட் தொலைக்காட்சி என்பது ஒருதலை பட்சமாகவே செயல்படும். ஒன்று அவைத் தலைவரை காட்டும் அல்லது ஆளுங்கட்சியை காட்டும். நாங்கள் நூறு இருநூறு பேர் நின்று குரல் கொடுத்தாலும் சரி, அது வெளியே தெரியாது. குரல் மட்டும்தான் எங்கோ கிணற்றில் இருந்து கேட்பது போல கேட்கப்படும். தொலைக்காட்சியிலும் காட்டப்படுவதில்லை. அவை குறிப்பிலும் இந்த கட்சி வெளியே நாங்கள் சொல்லிவிட்டு தான் வருகிறோம். We walk out on such and such reason என்று சொல்லுகிற போது அது பதிவாக வேண்டும், அதுவும் கிடையாது. ஆக இருட்டடிப்பு நடைபெறுகிறது, எங்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுகின்றது, மறுக்கப்படுகின்றது. பல்வேறு கட்டுத்திட்டங்கள் நிறையவற்றிற்கு நாங்கள் விதிகளுக்கெல்லாம் கட்டுப்படுகிறோம். நாடாளுமன்ற மரபையோ மாண்பையோ காப்பாற்றுவதற்கு நாங்கள் யாருக்கும் இரண்டாவது பட்சம் இல்லை. நியாயமாக நடந்து கொள்வதிலும் முறையாக நாடாளுமன்ற கடமைகளில் பங்கேற்பதிலும் நாங்கள் சரியாகவே திராவிட முன்னேற்ற கழகம் செய்து வருகிறோம். எங்கள் கூட்டணி கட்சிகளும் இருக்கிறது. இன்று காலை நடைபெற்ற கூட்டத்தில் எல்லா எதிர்கட்சிகளும், கிட்டத்தட்ட பாரதிய ஜனதாவை தவிர எல்லா எதிர்கட்சிகளும் எங்களோடு உறுதுணையாக இருப்பதாகவும் நீங்கள் என்ன செய்தாலும் நாங்கள் அதற்கு துணை இருப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இது ஒரு பெரிய ஒற்றுமையை காட்டியிருக்கின்றது. உரிமைகளை உயர்த்தி பிடிப்பதில் ஆக நாங்கள் செய்வதில் தவறில்லை. தவறு என்றால் அது எல்லோருக்கும் பொருத்தமாக ஒரு காரணம் சொல்லப்பட வேண்டும். ஒருவருக்கு ஒன்று இன்னொருவருக்கு ஒன்று என்று இருக்கக்கூடாது.